தமிழக செய்திகள் சிலவற்றை சுருக்கமாக பார்க்கலாம்.
புதுச்சேரிக்கு வழங்க வேண்டிய காவிரி நீரை தமிழக அரசுடன் பேசி பெற்றுத்தர வேண்டும், காவிரி மேலாண்மை வாரியத்தை கர்நாடக அரசு மதிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் புதுச்சேரியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராஜா திரையரங்கம் முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று கர்நாடக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் கல்வி கட்டண முறையை கட்டுப்படுத்த அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் கமலக்கண்ணன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் எம் எல் ஏ சிவாவின் கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், தனியார் பள்ளிகள் அரசு நிர்ணயித்த தொகையை மட்டுமே வசூலிக்க வேண்டும் என்றும் இதை மீறும் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். திருச்சியில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் மது எதிர்ப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தில்லை நகரில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதில் மதுவினால் ஏற்படும் தீங்குகள் மற்றும் மதுவுக்கு அடிமையாக உள்ளவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வழிமுறைகள் எடுத்துரைக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அடுத்த மாட்டுத்தாவணியில் உள்ள தனியார் விடுதியில் தொழிலதிபர் செல்வ கணேஷ் என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவலறிந்து வந்த காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் ரோட்டரி சங்கம் மற்றும் தனியார் கண் பராமரிப்பு இயக்கம் சார்பில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி ராஜா திரையரங்கம் முன்பு தொடங்கிய இந்த பேரணியை முதலமைச்சர் நாராயணசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் கண்தானத்தின் முக்கியத்துவம், இதனை மற்றவர்களுக்கு வழங்குவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்த பதாகைகளை மாணவர்கள் ஏந்திச் சென்றனர். ஈரோடு மாவட்டம் ஆவல் பூந்துறையில் பத்தாம் வகுப்பு வரை மட்டும் பயின்று மருத்துவம் பார்த்து வந்த போலி மருத்துவரை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட விஜயபூபதி முன்னாள் மருத்துவர் ஒருவரின் உதவியாளராக இருந்ததாகவும் தற்போது கடந்த இரண்டு ஆண்டுகளாக அரசின் அனுமதியின்றி மருத்துவமனை நடத்தி வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். புதுச்சேரி தலைமைச் செயலகத்தில் புதிய தொழிற்கொள்கைகள் அறிமுகம் செய்வது குறித்து முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் கந்தசாமி, கமலக்கண்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் புதிய தொழிற்கொள்கைகள் அறிமுகம் செய்வது குறித்து அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரை செய்தல் உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. உலகின் தலைச்சிறந்த இருநூறு பல்கலைக்கழகங்களில் புதுச்சேரி பல்கலைக்கழகமும் வர வேண்டும் என முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் பங்கேற்று பேசிய அவர், பல்வேறு துறைகளில் சாதனை செய்து வரும் இந்தியாவால் உலகின் தலைச்சிறந்த இருநூறு பல்கலைக்கழகங்களில் இல்லாதது வருத்தமளிப்பதாக குறிப்பிட்டார்.